பாஜகவுக்கு எதிராக திமுக போட்ட பிளான் டெல்லியில் திமுகவுக்கு பல்பு, காமெடியில் முடிந்த பரிதாபம். வரும் 2026 தமிழக சட்டசபை தேர்தலுக்கான வியூகத்தை வகுத்து மிக தீவிரமாக பாஜக தமிழகத்தில் திமுகவை டார்கெட் செய்து வேலை செய்து வருகிறது. ஆனால் திமுக ஒரு பக்கம் அண்ணாமலையின் அரசியலை எதிர்கொள்ளாமல் தமிழகத்தில் திணறிக் கொண்டிருக்கையில், மறுபக்கம் ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிரான அரசியலை தொடங்குகிறோம் என்று திமுக களத்தில் இறங்கியுள்ளது. அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவர் வானம் ஏறி வைகுண்டம் போனாராம் என்கிற பழமொழி போன்று அமைந்துள்ளது திமுகவின் தற்போதைய பாஜகவுக்கு எதிராக களமிறங்கியுள்ள செயல்பாடு. அதாவது பாஜகவுக்கு எதிராக கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்தியா கூட்டணியை உருவாக்குவதில் முக்கிய பங்காற்றியது திமுக. ஆனால் அந்த இந்தியா கூட்டணியில் இருந்து சில கட்சிகள் வெளியானது. மீண்டும் பாஜக தான் ஆட்சிக்கு வந்தது என்பது தெரிந்த விஷயம். இந்த நிலையில் தற்பொழுது பாஜகவுக்கு எதிரான அனைத்து மாநிலங்களிலும் அந்தந்த மாநில மக்கள் மத்தியில் பாஜக அந்த மாநிலத்திற்கு எதிரான கட்சி, அந்தந்த மாநில மொழிக்கு எதிரான கட்சி என்கிற பிம்பத்தை உருவாக்கும் வகையில் களத்தில் இறங்கியது திமுக. அதாவது UGC என்பது மாநில கல்வி உரிமையை பறிக்கும் செயல் என திமுக மாணவர் அணியினர் டெல்லி சென்று தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய முடிவு செய்தனர். அதன் ஒரு தொடர்ச்சியாக டெல்லியில் முகாமிட்டுள்ள திமுக மாணவர் அமைப்பினர் திமுகவின் MP ஆ ராசா இல்லத்தில் இது குறித்து தீவிர ஆலோசனையும் ஈடுபட்டிருக்கிறார்கள் என கூறப்படுகிறது. மேலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள திமுக மாணவர் அணியினர் டெல்லிக்கு வருவதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். அதற்காக அந்தந்த மாவட்ட செயலாளரிடம் பேசி சம்பந்தப்பட்ட மாவட்டத்தில் உள்ள மாணவர் அணி அமைப்பாளர்களை டெல்லிக்கு அனுப்ப கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இப்படி தமிழ்நாட்டில் அண்ணாமலை திமுகவுக்கு எதிராக செய்யும் அரசியலில் எதிர்கொள்ள முடியாமல் திணறி வரும் திமுக ஒட்டுமொத்த இந்தியாவிலேயுமே பாஜகவுக்கு எதிரான அரசியலை திமுக முன்னெடுக்க முயற்சிகள் தான் இந்த UGC கல்விக்கு எதிரான விஷயம். ஆனால் எல்லா மாநிலத்திலும் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துவதற்காக அந்தந்த மாநிலத்தில் பாஜகவுக்கு எதிரான மாநில கட்சிகளை ஒருங்கிணைக்கும் முயற்சியிலும் திமுக தரப்பு இறங்கியது. ஆனால் பல மாநிலங்களில் இந்த திமுகவின் திட்டத்திற்கு வரவேற்பு இல்லை என கூறப்படுகிறது. அந்த வகையில் டெல்லியில் முகாமிட்டுள்ள திமுக மாணவர் அணியினர் எதிர்பார்த்த வரவேற்பு பாஜகவுக்கு எதிரான இந்தியா முழுவதும் உள்ள மாநில கட்சிகளை ஒருங்கிணைக்கும் போராட்டத்திற்கு இல்லை. இதனால் மிகப்பெரிய ஏமாற்றத்தில் டெல்லியில் இருக்கும் திமுகவினர் இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது 2019 நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி தமிழகத்தில் பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு என்கிற நிலையை திமுக உருவாக்கி அதன் மூலம் பாஜகவை வீழ்த்தி வெற்றி அடைந்தார்களோ, அதே போன்ற ஒரு வியூகத்தை இந்தியா முழுவதும் செய்ய திட்டமிட்டு தற்பொழுது அது திமுகவுக்கு தோல்வியை தழுவி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. காரணம், 2019 தமிழ்நாட்டில் இருந்த அந்த பிம்பம் தற்பொழுது உடைக்கப்பட்டிருக்கிறது.
மக்கள் திமுகவுக்கு எதிராகவும் பாஜகவுக்கு ஆதரவாகவும் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு சூழலில் திமுகவின் பிம்பம் தமிழ்நாட்டிலேயே உடைக்கப்பட்டு விட்ட நிலையில் இந்தியா முழுவதும் பாஜகவுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை கட்டி அமைக்க திமுக முயற்சி செய்வது காமெடியாக முடிந்து கொண்டிருக்கிறது என்கிறது டெல்லி வட்டாரங்கள்.
உங்கள் Dinaseval.